ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், முருங்கைக்கீரை வச்சு தாங்க இந்த ரெசிபி பார்க்க போகிறோம். முருங்கைக்கீரைனாவே நிறைய பேர்த்துக்கு பிடிக்காது. ஆனால் தோசைனா எல்லாத்துக்கும் கண்டிப்பாக பிடிக்கும். முருங்கைக்கீரையோட இன்னும் ஒரு சில பொருட்கள்லாம் சேர்த்து வதக்கிட்டு அதை நம்ம தோசை மாவு கூட மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி தோசையாக நம்ம செஞ்சு கொடுத்தோம்னா குழந்தைங்களுக்கு கீரை கொடுத்த மாதிரி இருக்கும், தோசை சாப்பிட்ட மாதிரி இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்குங்க. வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். முருங்கைக்கீரையை வாஷ் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுக்கோங்க. பத்து போல் சின்ன வெங்காயம், ரெண்டு வரமிளகா, ரெண்டு பல் பூண்டு. இது தோசை மாவு கொஞ்சமாக எடுத்து வச்சுக்கலாங்க. ஃபஸ்ட்டு நம்ம ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாய் வச்சுக்கலாங்க. நம்ம கீரையை ஃபஸ்ட்டு வதக்கிக்க போகிறோம். பச்சையாக கீரையை அரைச்சோம்னா வளவளன்னு இருக்குங்க. இந்த மாதிரி நம்ம வதக்கிட்டு செய்யும்பொழுது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுக்கோங்க. ரெண்டு பல் பூண்டு நான் தோலோடையே ஆட் பண்ணியிருக்கேன். நாம் எடுத்து வச்சுருக்கிற சின்ன வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். ஓரளவுக்கு வதங்கினா போதுங்க. இந்த சின்ன வெங்காயம் வதங்கின பிறகு ரெண்டு வரமிளகா, கூடவே நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்கிற முருங்கைக்கீரை ஒரு கைப்பிடி அளவுக்கு மட்டும் நான் ஆட் பண்ணியிருக்கேன். இந்த முருங்கைக்கீரையை ரொம்ப நேரம் வதக்கணும்னு இல்லைங்க. ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸ்லேயே இது கீரை நல்லா சுருங்கி வந்துடும். இந்த மாதிரி சுருங்கி வந்ததுக்கு பிறகு கொஞ்சமாக தூள் உப்பு ஆட் பண்ணிவிட்டு ஆற வச்சு மிக்சி ஜாரில் போட்டு நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போது தோசை மாவு நம்ம எடுத்து வச்சுருக்கோம். இந்த தோசை மாவுக்கு தேவையான அளவு தூள் உப்பு கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம வதக்கி அரைச்சின கீரை விழுது ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வாசமாக இருக்குங்க வதக்கி அரைச்சதுனால, பூண்டு வரமிளகாலாம் போட்டதுனால. இப்போது மிக்சி ஜார் அலசிட்டு கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இப்போது இதெல்லாம் நல்லா கலந்துக்கலாங்க. நம்ம தோசை மாவு பதத்துக்கு நம்ம கரைச்சி எடுத்துக்கலாம். மாவு திக்காக இருந்தால் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி கரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். அவ்வளோதான், நம்ம மாவை கரைச்சி ரெடி பண்ணிட்டோம். இப்போது தோசைக்கல் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுட்டு ஒரு காட்டன் கிளாத்தை வச்சு நல்லா தொடச்சி எடுத்துருங்க. நான் தோசை மேலே தூவுறதுக்காக பெரிய வெங்காயம் பொடி பொடியாக நறுக்கி நான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போது நம்ம தோசை ஊற்றிக்கலாம். நம்ம ஆனியன் போடாமல் ப்ளைனாக வேணாலும் ஊற்றிக்கலாங்க, ஆனியன் வேணாலும் போட்டுக்கலாம். கீரை பொரியலாக செஞ்சாலும் சரிங்க, கடைஞ்சாலும் சரி, இல்லை எப்படி பண்ணி கொடுத்தாலும் கீரைனாவே சாப்பிடவே மாட்டேங்கிறாங்க. அப்போ தான் நான் யோசித்து இந்த மாதிரி ஒரு புது ரெசிபியை நான் ட்ரை பண்ணேன்.
கீரையை நல்லா வதக்கிட்டு அரைச்சிட்டு செய்யும் பொழுது சூப்பராக இருந்ததுங்க டேஸ்ட்டு. எங்கள் வீட்டு குட்டீஸ் ரொம்ப விரும்பி சாப்பிட்டாங்க. பாருங்கள், ஒரு பக்கம் வெந்ததுக்கப்புறம் திருப்பி விட்டாச்சு. நெய், ஆயில் நம்ம எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். கலர் பாருங்கள், பார்க்கவே சூப்பராக இருக்குது. நான் பெரிய வெங்காயம் மட்டும்தான் யூஸ் பண்ணியிருக்கேன். கேரட், பீட்ரூட் இந்த மாதிரி எது வேணாலும் நம்ம துருவிட்டும் இந்த தோசைக்கு வெங்காயத்தை கூட தூவி விடலாம். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு. டேஸ்ட்டு ரொம்ப ரொம்ப அட்டகாசமாக இருந்ததுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மறுபடியும் அதே போல் இன்னொரு தோசையை நம்ம ஊற்றிக்கலாம். நான் கலந்து வச்ச மாவுக்கு ஒரு ஆறு தோசை வந்ததுங்க. நீங்கள் உங்கள் குவான்டிட்டி தோசைக்கு தகுந்த மாதிரி நம்ம கீரையை கூட்டவோ குறைச்சவோ நம்ம சேர்த்துக்கலாம். இந்த ஹெல்த்தியான ரெசிபிஸ் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோஸ் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கீரை பிடிக்காதுன்னு சொல்கிறவங்க கூட இன்னொரு தோசை கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.